வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஒரு காதல் கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். மின்சாரம் என்ன பெண்ணே, உன் பார்வையின் சாரம்தானா? ஈர்ப்பு விசை கூட உன் அசைவின் சாரம்தானா? விஞ்ஞானம் என்ன செய்யும் உன் கண்களின் முன்னே? மெஞ்ஞானமும் மௌனமாகுமே உன் பார்வையின் முன்னே. நானாக நான் இருந்தேன் உன்னை காணும் முன்னே, என் நாளத்திலும் உன் தாளம்தான் உன்னை கண்ட பின்னே. அணுக்களிலும் திசுக்களிலும் காதல் வழியுது, சித்தத்திலும் பித்தத்திலும் காதல் பொங்குது, உள்ளத்திலும் உன் உருவம் ஆடுது, என் கண்களில் அது தெரியுது. காணும் காட்சி எல்லாமும் பார்க்கும் பொருள் யாவும் நீயாகிறாய். என்னை மறந்து வாழ்கிறேன் உன் வாசல் தேடுகிறேன், என்னை மறந்து வாழ்கிறேன் உன் வாசல் தேடுகிறேன். மனசெல்லாம் உன் வாசம்தான், நான் பேசுவது எல்லாம் உன் பெயர்தான், சித்தமெல்லாம் உன் பித்தமானதே. பித்தனென்றே எல்லோரும் பேசுகிறார்கள், சித்த கலக்கமென்று விஞ்ஞானம் சொல்லுதே. முன்வினை என்று மெஞ்ஞானமும் முழங்குது. எவரிடம் நான் எப்படி சொல்வேன்? உன் சம்மதம்தான் எனக்கு மருந்தென்று, இல்லையேல் மரணம் என்று. விஞ்ஞானம் என்ன செய்யும் உன் கண்களின் முன்னே? மெஞ்ஞானமும் மௌனமாகுமே உன் பார்வையின் முன்னே. சம்மதம் சொல்வாயா சந்தோஷம் தருவாயா? சம்மதம் சொல்வாயா சந்தோஷம் தருவாயா? நன்றி. இந்த கவிதைகள் பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.